ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சிம்பிளாக ஒரு மீன் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு நான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி உரித்து வச்சுக்கிறேன். இதுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை ஒரு இடிக்கலுக்கு மாற்றி இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கலாங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல்லு பூண்டையும் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸில் மூணு நாலு தக்காளி எடுத்துக்கிறேன். அந்த தக்காளியை இந்த மாதிரி கைகளை வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுறலாங்க. மிக்சியில் வச்சு அரைச்சிடாதீங்க, இந்த மாதிரி கைகளை வச்சு நல்லா மசிச்சிருங்க. ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதையும் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் சோம்பு, முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் பொரிய விடுங்க. இது கூட நம்ம தட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும், ஓரளவுக்கு நிறம் மாறி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நாம் ஆல்ரெடி மசிச்சு வச்சுருக்க தக்காளியையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. தக்காளியை சேர்த்து நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கி வரணும். இப்போ மசாலா ஆட் பண்ணிடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிடுங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்து அந்த வெங்காயம் தக்காளியில் இருக்க அந்த தண்ணியிலேயே நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுறலாங்க. நல்லா ஓரளவுக்கு நல்லா இந்த அளவு கலந்ததுக்கப்புறம் இந்த மசாலா வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதோட எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ இது கூட கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா கலந்து விட்டு இதை மூடி போட்டு ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதோட எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஆட் பண்ணியிருக்க மீன் பார்த்திங்கன்னா முரல் மீன் தான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மூடி வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நமக்கு மீன் நல்லா வெந்து வந்துடும். நம்ம அதிக நேரம் வேக விட்டோம் அப்படின்னா மீன் நமக்கு உடஞ்சிரும். இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. வெங்காயம் பூண்டு எல்லாமே இடித்து சேர்க்கும்போது இந்த குழம்புல டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நிறைய மீன் குழம்பு வெரைட்டிஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.